அவங்கள்ட்ட நான் கதையை தொடுத்த இடத்துல அவங்க சொன்னாங்க, நாங்கள் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டியில் வந்து வெளிவாரியாக படித்து கொண்டிருக்கக்குள்ள படிக்கிறோம். அப்போ நான் ஒவ்வொன்றும் துருவி துருவி என்னென்ன பாடம் நீங்கள் எடுக்கிறீங்க என்று நான் அவங்ககிட்ட கேட்டேன். கேட்கக்குள்ள அவங்க இன்னும் ஒரு பாடத்தை சொன்னாங்க. வந்து என்னென்னு சொன்னால் ஜியோக்ராஃபிக்கல் என்னென்னு சொன்ன உள்ள நீங்கள் ஜியோக்ராஃபிக்கல் உங்களோட பாடம் என்னென்னு சொன்னீங்க? அது இந்த பாடம் நீங்கள் படித்த பாடம் ஆ G IS என்ற ஜியோகிராஃபிக்கல் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் என்கின்ற ஒரு பாடம் ஒன்று படிக்கிறோம்னா அது புதுவையாக பாடமாக இருந்துச்சு எனக்கு.
GIS. IS.
ஆனாலும் நான் அதை கேட்டு கேட்டு துருவி துருவி ஆராய்ஞ்சி நான் சொன்னேன், அது இந்த ஜிபிஎஸோட சம்மந்தப்பட்டதாண்டு கேட்டேன், ஓமண்டாங்க. சேவைங்கோட சம்மந்தப்பட்டதாண்டு கேட்டேன், ஓமன்ட்டு சொன்னாங்க. அடுத்தது வந்து ஒவ்வொன்றையும் கேட்டு கேட்டு நாங்கள் எங்கெங்கே தொழில் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் காய்ச்சி கொண்டு இருந்தேன். காய்ச்சி கொண்டு இருக்கக்குள்ள நான் சட்டியை சந்திக்க வரக்குள்ள சட்டி அலுவலகத்துக்குள்ளே வந்து எல்லோரும் அவர் சட்டியை சந்திக்கிறதுக்கு நிற்கிறாங்க. அப்போ அங்கே கேட்டேன், சொன்னேன், நான் வந்து இவங்க வந்து ட்ரைனிங்க்கு வந்திருக்காங்கன்ட்டு. அப்போ அவர் சொன்னார், இல்லைண்ணே அவங்க ட்ரைனிங் முடிச்சு போக போகிறாங்க, அவங்களை வழி அனுப்புறதுக்கு தானே அவங்களோட விஷயங்கள் ப்ராஜெக்டுகளை பார்த்து கொண்டிருக்கேன்னு சொல்லி வரக்குள்ள ஒரு இன்னும் ஒரு பிள்ளை ஒன்று வந்துக்கு. அது வந்து அந்த நேரத்தில் வந்து அவருடைய ஆஃபீஸில் வேலையிறப்ப போய் வந்து சொன்னார், வந்து ஒரு கர்ப்பிணி தாய் நீண்ட நேரமாக இருக்கிறா, அவையும் கதைக்க விடுங்கன்னு சொன்ன உடனே உடனடியாக நான் என்ன செய்தேன்னு சொன்னால், அவர் சட்டி உடனே கூப்பிடுங்க உடனே கூப்பிடுங்கன்னு சொல்லி என்ன சொன்னால், அன்றைக்கு ஒரு பிஸியான நாள், ஏதோ ஒரு நிகழ்வு ஒன்று நடந்தது. அந்த நிகழ்வு முடிஞ்சுதான் அவர் இங்கே வந்திருக்கிறாரு. அப்போ அவ கூப்பிடுங்கன்னு சொல்லி அப்போ பார்த்து நான் இருக்கக்குள்ள நம்ம சட்டியோட காய்ச்சி கொண்டு இருக்கக்குள்ள இந்த தம்பி பட்டா ரெண்டு ஓட்டு கூட இதை சொன்னார். என்னென்னு சொன்னால், அவ வந்து எத்தனை கிலோமீட்டர்னு சொன்னீங்க?
20 கிலோமீட்டர்.
அவ பற்றி அந்த டீச்சரை பற்றி நான் சொல்கிறாரு 20
வந்து டீச்சர் வீடு வந்து 20 கிலோமீட்டர்ல இருக்கு.
டீச்சர் வீடு வந்து 20 கிலோமீட்டர். எங்கே?
மண்டூர் 13 விக்னேஸ்வர மகாவித்தியாலயத்திலிருந்து கழுதாவளை பீச் ரோட்ல இருக்கு அவங்க வீடு.
கழுதாவளை பீச் ரோட்ல இருக்குது. அதை நீங்கள் எப்படி அறிஞ்சீங்க?
இதில் வந்து இப்போ கூகுள் ஏர்த் ப்ரோன்னு சொல்லி ஒரு சேட்டலைட் இருக்கு.
என்ன கூகுளில்?
கூகுள் ஏர்த் ப்ரோன்னு சொல்லி சேட்டலைட் இருக்கு தானே. அதில் வந்து இப்போ அவங்களோட லொக்கேஷனை கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ அவங்களோட லொக்கேஷன் வந்து கழுதாவளை பீச் ரோட்ல இருக்கு.
இப்போ அவரோட லொக்கேஷனை கண்டுபிடிக்கிறதுக்கு அவரோட பேரையா கொடுத்தீங்க இல்லையே?
இல்லை இல்லை, அவங்களோட லொக்கேஷன் அவங்களோட ஸ்கூலில் இருக்கிற டீச்சரை பிடிச்சி அவங்களோட ஸ்கூலில் இருக்க எல்லா டீச்சர் லொக்கேஷனையும் எடுத்தேன் நான். அந்த டைம் அவங்களோட லொக்கேஷனும் எடுத்தது.
ம் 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 ம்
அப்படி எடுக்கிற டைம் தான் அவங்களோட வீட்டில இருந்து அவங்களோட ஸ்கூலுக்கு போறதுக்கான தூரத்தை கண்டுபிடிச்சேன் நான். அப்ப அவங்க போற இதா இருக்கு பாருங்க, அவங்களோட வீடு வந்து இப்போ எல்லார வீடையுமே கண்டுபிடிக்கிற மாதிரி இவங்களோட வீடையும் கண்டுபிடிச்சிருக்கு. இப்போ இந்த வீடு இவங்களோட இந்த இருக்குது. இப்போ இந்த வீட்டுக்குரிய தூரம் வந்து வீட்டில் இருந்து ஸ்கூலுக்கான தூரம் வந்து இதில் பார்க்கலாம் எத்தனை கிலோமீட்டர்னு சொல்லி 20.5 கிலோமீட்டர்ல கண்ணளவா 20 இருந்து 21 கிலோமீட்டருக்குள்ள போறா இருக்கு.
இந்த காட்டுது என்ன? அவரோட வீடு வந்து 20 கிலோமீட்டர்ல காட்டுறீங்க.
5 கிலோமீட்டர்
இதை இப்போ நீங்கள் செய்ததை வந்து நீங்கள் இப்போ ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டியில் எல்லாரும் உங்களோட படிக்கிற?
ஓ, நான் வந்து ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டியில் ஜியோகிராஃபி டிபார்ட்மெண்ட்டில் ஃபைனல் இயர் ஸ்டூடெண்டாக இருக்கிறேன்.
நீங்கள் ஜியோகிராஃபி டிபார்ட்மெண்ட்டில் ஃபைனல் இயர் ஸ்டூடெண்டாக இருக்கிறீங்க.
உங்களுடைய பேர் என்ன?
ரெண்டு பேர் வந்து அனுருத்தன், தவராச அனுருத்தன்.
எந்த ஊர்?
நான் கழுதாவளை.
நீங்களும் கழுதாவளை. தவராச அனுருத்தனோட வந்திருக்கிற நாலு பேரும்.
அவங்க ஒரு ஆள் கழுதாவளை, ஒரு ஆள் களுவாஞ்சிக்குடி, ரெண்டு பேர் களுவாஞ்சிக்குடி, ஒரு ஆள் விளாந்தோட்டம்.
விளாந்தோட்டம், விளாந்தோட்டம். இப்போ ஒரு ஆட்டு பேரையும் கொஞ்சம் கேட்போம் வந்து. உங்களோட பேர் உள்ள?
தங்கராசா துஷ்யந்தினி.
எந்த ஊர்?
கழுதாவளை.
கழுதாவளை. நீங்கள்?
பிரபாகரன் பிரோஜினி, விளாந்தோட்டம்.
விளாந்தோட்டம். படுவாங்கரையா?
நவரஞ்சன் பிதுஷனா, களுவாஞ்சிக்குடி.
களுவாஞ்சிக்குடி. நீங்கள்?
கதிரவேல் டிலக்ஷனி, களுவாஞ்சிக்குடி.
கதிரவேல் டிலக்ஷினி, களுவாஞ்சிக்குடி. அப்போ எல்லாரும் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டியில் வெளிவாரியாக படிங்க. எல்லாரும் எடுத்த பாடங்கள் என்னென்ன? உள்வாரியாக படிங்க. நீங்கள் இன்டர்னல் ஸ்டூடெண்ட் என்ன? இன்டர்னலில் இப்போ உள்வாரியான மாணவர்கள். அதில் வந்து இப்போ நீங்கள் என்னென்ன பாடம் எடுக்கிறீங்க அங்கே?
Hindu culture, history, education.
Hindu culture, history, Education.
history, education.
நீங்கள்?
ஹிஸ்ட்ரியில் ஃபைனல் இயர், ஸ்பெஷல் சரி.
சரி, நீங்கள்?
Political science special.
நீங்கள்?
Hindu civilisation special.
Special. அப்போ இவரோட இந்த வேறு வேறு வந்து உங்களோட அந்த ஃபீல்டில் இல்லையா?
இல்லை.
அவர் வேறு ஃபீல்டு. ஆனால் அவரும் உங்களோட ட்ரைனிங் வந்தவர். அவர் உங்களோட ட்ரைனிங் வந்தார். நீங்கள் எல்லாரும் அஞ்சு பேர் ட்ரைனிங் இருக்கீங்க இங்கே. அதாவது கிழக்கு பல்கலைக்கழகத்தால் அஞ்சு பேர் வந்து பட்டிருப்பு வலுவை கல்வி பணிமனையில் இங்கே வந்து ட்ரைனிங் செய்து நீங்கள் என்ன, அதில் ஒரு ஆள் தான் இவர் வந்து என்ன. ரைட். உங்களை பற்றி சொல்லுங்கள்.
என் பேர் வந்து தவராச அனுருத்தன். நான் வந்து களுதாவளையில் பிறந்த நான் அங்கே இருக்கிறேன். 2000 கழுதாவளை மகாவித்தியாலயத்தில் உயர்தரம் பரீட்சை எழுதி கிழக்கு பல்கலைக்கழகத்துக்கு தெரிவு செய்தேன். நான் இப்போ ஜியோகிராஃபி டிபார்ட்மெண்ட்டில் ஃபைனல் இயர் ஸ்டூடெண்டாக படித்து கொண்டிருக்கேன்.
ஜியோகிராஃபி டிபார்ட்மெண்ட். அதில் நீங்கள் அந்த பாடங்களை சொன்னீங்க.
ஓ.
அந்த பாடம் நீங்கள் எடுக்கல?
அவங்க வேறு டிபார்ட்மெண்ட், நாங்கள் வேறு வேறு.
அந்த ஜியோகிராஃபி என்ற பாடம் இவர் மட்டும் தான் செய்கிறார்.
அது அவர் மட்டும்தான் சொல்றாரு.
இந்த பாடம் வந்து இவர் மட்டும் தான் செய்கிறார். ரைட். அப்போ இதில் வந்து இப்போ இந்த நீங்கள் வந்து இதில் ஏன் இன்ட்ரெஸ்ட் ஆகுறீங்க?
இதில் வந்து நாங்கள் இங்கே வலயக்கல்வி அலுவலகத்துக்கு வந்த இடத்துல வலயக்கல்வி பணிப்பாளர் அவர் வந்து இப்படி ஒரு ப்ரொஜெக்ட் செய்வோம், ஸ்கூல் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம்னு சொல்லி ஒரு ப்ரொஜெக்ட் செய்வோம். அதுக்கான காரணம் வந்து இப்போ டீச்சர்ஸ் வந்து இங்கேருந்து எவ்வளோ தூரம் போகிறாங்கன்றதை கண்டுபிடிக்கிறதோட அவங்க போகிற ரோட் எப்படி இருக்குன்னு கூட இதில் பார்க்கலாம் தெளிவாக.
ம் ம்
இப்படி பார்த்து பஸ் என்னத்தில் போகிறாங்க, பஸ்ஸில் போகிறாங்களா, பைக்கில் போகிறாங்களா, எல்லாமே கண்டுபிடிக்கிறதுக்காக வேண்டி இப்போ சார் இது ஒரு ப்ரொஜெக்டாக செய்ய சொல்லியிருந்தார். அப்போ நாங்கள் அந்த ப்ராஜெக்ட் அது அந்த இதன்படி முதல் கட்டமாக வந்து வலயத்தில் பட்டிருப்பு வலயத்தில் இருக்கிற ஒரு மத்தியில் இருக்கிற ஒரு ஸ்கூலை தெரிவு செஞ்சிருந்தோம். வெல்லாவெளி கலைமகள் வித்யாலயம் மகாவித்யாலயத்தை தெரிவு செஞ்சு நாங்கள் செய்திருந்தோம். அது சக்ஸஸ் ஆகியிருந்தது. அதில் வந்து நாங்கள் டீச்சர்ஸோட டீட்டெயில்ஸையும் மேப் பண்ணி ஜிஐஎஸ் மேப் கூட செய்திருந்தோம் நாங்கள்.
ம் ம்
அப்ப அதுல இருந்து இப்போ இப்படி ஒரு மெப்பும் செய்திருக்கோம். இதில் வந்து உதாரணமாக இப்போ இவங்களோட ஸ்கூல் வந்து இங்கே இருக்கு. இப்போ அவங்க ஸ்கூலுக்கு போகிற ரோட்டு, டீச்சர்ஸ் எங்கெங்கே இருக்காங்க, எல்லாமே இருக்குது. உதாரணமாக இதில் ஒரு டீச்சர் இருக்காருன்னு சொன்னால் இதில் பிரின்சிபல் இப்போ என்ன டீச்சர் இருக்காங்கன்னா இதில் கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட டீட்டெயில்ஸ் இங்கே ஷோ ஆகும். இப்படி ஒரு இதை தான் செய்திருக்கோம். சாதாரணமாக இப்போ சார் வந்து இதை கையில் வச்சு கொண்டு வந்தால் அவருக்கு ஈஸி. இப்படி ஒரு டீச்சர் வரக்குள்ள சார் அவங்க
அதாவது அந்த டீச்சர்ஸில் வந்து பொய் சொல்ல இயலாது.
பொய் சொல்லல.
டீச்சர் வந்து பொய் சொல்ல இயலாது. உண்மையான தகவல் ஃபுல்லாக இருக்குது. இந்த டீச்சர் எங்கே படிப்பிக்காவோ, அவடத்திலிருந்து எவ்வளவு தூரத்தில் அவட வீடு இருக்குது, அவள் என்னத்தில் பயணம் செய்கிறாவோ, அவள் பயணம் செய்கிற வீதிகளினுடைய நிலைமைகள் என்ன, எல்லா அனைத்தையும் சொல்கிறாவோ, அனைத்தையும் நீங்கள் சொல்லக்கூடியதாக இருக்கும்.
எல்லாம் சொல்லக்கூடியதாக இருக்கு.
அப்போ இந்த சிஸ்டத்தை என்னன்னு சொல்கிறது?
இது வந்து ஆர்க் ஜிஐஎஸ் என்று சொல்ற ஒரு சாஃப்ட்வேர் ஊடாக செய்கிறது.
என்ன என்ன?
ஆர்க் ஜிஐஎஸ் என்று சொல்லி ஆர்க் ARC GIS என்ற சாஃப்ட்வேர் ஊடாக செய்கிறது.
ஆக் ARC arc GIS என்று சொல்கிறோம் ஓ.
இது வந்து அநேகமாக நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. அது ஒரு புவியியல் துறையில் இருக்கவங்களுக்கு தான் மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும்.
ஓ,
அந்த சேவியரிங் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற
புவியியல் துறையில் இருக்கிறாங்களே தெரியும். நீங்கள் இப்போ அந்த ஜியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் என்ன இருக்கிறீங்க?
Final year student படிக்கிற ஸ்டூடெண்டாக
Final year student. அதாவது உங்களோட பாடங்கள் என்னென்ன?
ஜியோகிராஃபி தான். ஜியோகிராஃபிக்குள்ள ஜிஐஎஸ்ன்றது ஒரு பாடமே இருக்குது. அதில்
இல்லை இல்லை, இப்போ நீங்கள் ஆர்ட்ஸில் எடுக்கிற பாடங்களை கேட்குறேன்.
ஜியோகிராஃபி ஸ்பெஷல், தனியாக ஜியோகிராஃபி ஸ்பெஷல் செய்கிறேன் நான்.
நீங்கள் இப்போ ஜியோகிராஃபி ஸ்பெஷல் செய்கிறீங்க. இப்போ நீங்கள் நாலாவது வருடம் அன்னைக்கு, நாலாவது வருடத்தில் ஜியோகிராஃபி ஸ்பெஷல் செய்கிறீங்க.
நாலாவது வருடம்.
உங்களுக்கு ஏதாவது கிளாஸ் இருக்கா ஏற்கனவே?
இல்லை, இனி எங்களுக்கு ஃபைனல் இயர் முடியத்தான்.
ஃபைனல் முடிய தான் செய்யணும். அப்போ கூட பெரிய ஆனால் உண்டு. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், இப்போ சாதாரணமாக நீங்கள் ட்ரைனிங் வந்திருப்பீங்க எங்கள் அலுவலகத்தில். நீங்கள் 6 மாதம் ட்ரைனிங்கை முடிச்சு அல்லது உங்களுக்கு குறிப்பிட்ட மணித்தியாலத்தை பொறுத்து செய்தோடனே நீங்கள் போயிடுவீங்க. அப்போ அதிகமான இடங்களில் கம்ப்யூட்டரை கொடுத்து விளங்கானே கடிதங்கள் அடிப்பாங்க, கடிதங்கள் எடுப்பாங்க, பிரிண்ட் எடுப்பாங்க, அந்த விஷயங்கள் தான் நடக்கும். ஆனால் இப்போ இங்கே பார்க்கக்குள்ளே வந்து வலயக்கல்வி பணிப்பாளர் என்ன சொல்லியிருக்காரு அவங்ககிட்ட, இப்படியான ஒரு ப்ரொஜெக்டை செய்வோமான்னு கேட்டிருக்காரு. என்னெண்டா அவரும் அந்த துறையில், அதாவது மேனேஜ்மெண்ட் இன்ஃபர்மேஷன் சிஸ்டத்தில் ஊர் நாள் அவருக்கு அந்த மேனேஜ்மெண்ட் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் நல்லா தெரியும். என்ற வகையில் ரெண்டு பேரும் ஐடியா எடுத்து நீங்கள் வந்து இப்போ கிட்டத்தட்ட பட்டிருப்பு வலயத்திலே இந்த கைக்குள்ளே வச்சிருக்கீங்க விளங்கானே. அப்போ இதுவாக இன்னும் என்னென்ன வேலை திட்டங்களை செய்ய போகிறீங்க?
நாங்கள் இப்போ இதே மாதிரி பட்டிருப்பு கல்வி வலயத்தில் இருக்கிற 70 ஸ்கூலையும் செய்ய போகிறோம்.
ம்
மேக்ஸிமம் 1500 டீச்சர்ஸ் கிட்ட இருக்காங்க கிட்டத்தட்ட.
ம் ம்
எங்களோட ட்ரைனிங் வந்து முடிஞ்சுது. இருந்தாலும் சாரோட இணைஞ்சு இதை செய்கிறதுக்காக சார் நாங்கள்.
ஓ, நீங்கள் படித்த ஸ்கூல் வந்து
நான் மட்டக்களப்பு பட்டிருப்பு கழுதாவளை மத்திய மாவட்டத்தில் இதில் படிச்சாங்க. தேசிய
கழுதாவில் மத்திய மகாவித்தியாலயம், தேசிய கழுதாவில் தேசிய பாடசாலை, கழுதாவில் தேசிய பாடசாலையில் படிச்சீங்க.
அதாவது மகா தேசிய பாடசாலையில் படிச்சேன்.
பாடசாலைக்கு ஒரு பெரிய பாரிய பெருமதி. கழுதாவளையில் இந்த பாடசாலையில் படித்த ஒரு மாணவன் இன்றைக்கு வந்து இவ்வாறு இதான். அதை படிப்பது என்பது முக்கியம் இல்லை, அவருடைய பிரயோகம், அதாவது சொல்கிற வந்து அப்ளிகேஷன் சொல்கிற அந்த அதுதான் முக்கியம். அதுவும் இப்போ பார்க்கக்குள்ள டைமை பாருங்கள், இப்போ எத்தனை மணி?
அஞ்சரையா.
5:30 மணிக்கு இன்றைக்கு ஒரு பெரிய நிகழ்வு நடந்து முடிஞ்ச, அந்த பெரிய நிகழ்வு நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு இவர் வந்திருந்து கிட்ட நான் வரக்குள்ள கிட்டத்தட்ட நியாயமான ஆக்களை அவரை சந்திக்கிறதுக்கு இருந்தேன். அந்த நேரத்தில் ஒரு ஆக்கபூர்வமான ஒரு விடயத்தை அது நீங்களும் தாமதிச்சிருந்தவங்க. அப்போ நான் உங்களோட கதைச்சு கொண்டு என்னென்னதுக்கு வந்தீங்கன்னு கேட்டுக்கொண்டிருந்தேன் நான். அப்போ அந்த வகையில் ஒரு நல்ல விடயத்தை நீங்கள் செய்திருக்கிறீங்க. அந்த வகையில் இது தொடர்பாக நம்மளோட வலயக்கல்வி பணிப்பாளர்கிட்டையும் கொஞ்சம் கேட்டு பார்ப்போம். அவர் என்ன மாதிரி இது ஏன் இது உங்களுக்கு வர ஐடியாக்கள் வந்துன்றதை கேட்போம்.
இவங்க வந்து உங்களோட அலுவலகத்தில் எத்தனை நாட்கள் ட்ரைனிங் இருக்கிறாங்க?
300 மணித்தியாலம் பயிற்சிக்காக கிழக்கு பல்கலைக்கழகத்திலிருந்து இப்போ இணைப்பு செய்யப்படுகின்ற அந்த போக்கு இருக்குது. நல்ல ஒரு முறை உண்மையில். எந்தெந்த ஃபேக்கல்ட்டி டிபார்ட்மெண்ட்டில் அவங்க படித்தாலும் கூட அவங்க அந்த பட்டத்தை முடிக்க முதல் குறிப்பிட்ட காலத்துக்குள்ள அந்த 300 ஹவர்ஸை முடிக்கணும் அப்படித்தானே? அதன் அடிப்படையில் எங்களுக்கு கிழக்கு பல்கலைக்கழகத்திலிருந்து இந்த வலயத்தில் பாடசாலையில் கல்வி கற்று பல்கலைக்கழகத்தில் படிக்கிற மாணவர்கள் இணைப்பு செய்யப்பட்டிருக்கிறாங்க. அப்போ நான் எப்பொழுதுமே மனிதவள உச்ச பயன்பாடு என்ற ஒரு சுற்றறிக்கை இருக்குது. 1982ஆம் ஆண்டு இலங்கை கல்வி அமைச்சர் வெளியிடப்பட்ட உச்ச பயன்பாடு, the optimum utilization of the human resource.
மனிதவள உச்ச பயன்பாடு.
So அதில் மிகவும் ஒரு கவனமாக இருக்கிற ஒரு ஆள். அந்த அடிப்படையில் என்னட்ட வர்றாக்கள் யாராவது நல்ல டேலண்டடான கேசஸை கண்டனென்றால் விட மாட்டேன்.
விடமாட்டேன்.
அவங்கள்ட்ட இருந்து அவங்கள அவங்கள்ட்ட இருந்து பயன்படுத்தி பயனடைகிறது.
கறக்கத்தான் பார்ப்பேன். அதாவது கல்வி அவங்ககிட்ட என்ன என்ன பயனை பெறலாம்ன்றா அதை கறக்கிறதுக்கு பார்ப்பீங்க.
ஆகவே இது வந்து உண்மையிலே இந்த பட்டிருப்பு வலயத்தில் உங்களுக்கு தெரியும். இப்போ நீங்கள் கர்ப்பிணி தாயை பார்த்துருப்பீங்க. உண்மையில் அவள் வீடு வந்து 20.5 கிலோமீட்டரில் அப்பாலேருந்து அந்த ஸ்கூலுக்கு போகிறா. உண்மையாக அது ஒரு அவள் ப்ரெக்னெண்ட்டாகவும் இருக்கிறா. 6 மாதம் முடிஞ்சால் நார்மலாக இணைப்பு கொடுக்குற வழமை. அதுவும் அவட இந்த மாதிரியான பல ஆசிரியர்கள் வருவாங்க. சில டைம் இடமாற்றம் கோரி, தற்காலிக சுயஇனத்தார் இணைப்பு கோரி, பிள்ளை இல்லாதார்கள் மகப்பேற்றுக்கு அந்த அதாவது பிள்ளை பேற்றுக்காக மருத்துவம் செய்கிறதுக்காக எல்லாம் கோரி இணைப்பு கேட்டு வருவாங்க. இடமாற்றம் எல்லாம் வருடாந்த இடமாற்றம் எல்லாம் நடைபெறும். அந்த நேரத்தில் வந்து உண்மையில் இவங்க இவ்வளோ உங்களோட வீடு எங்கே இருக்குது?
பின்னாவுரிய கடிதமே உங்களுக்கு வாசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவ்வளோ வாசிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அவசியம் இல்லை.
அவ்வளோ டீட்டெயில்ஸ் இங்கே இருக்குது.
இருக்குது. இந்த சிஸ்டத்துக்கு பேர் வந்து school management information system.
School management, எஸ்மிஸ்.
எஸ்மிஸ் என்று சொல்கிறோம். ஸோ அது இந்த தம்பி அனுருத்தன் வந்து உண்மையில் எனக்கு பக்கபலமாக இருந்து நான் சாம்பிளுக்கு தான் உண்டை செய்ய சொன்னேன்.
ஓ, அழகாக செய்திருக்காரு.
சாம்பிளுக்கு.
ஆனால் வேறு கணக்கு விஷயம் இருக்கு. பானையில் நிறைய இருக்குது.
இருக்குது. அந்த டீச்சர் அவர் ஃபீமேலா மேலா, அவர் என்னத்தில் போகிற, மோட்டார் பைக்கா அல்லது பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டா அல்லது வாக்கிங்கா அல்லது பைசிக்கிளா, டிரான்ஸ்போர்ட் மோட், மற்றது வந்து இந்த டீச்சர் அங்கே அந்த ஸ்கூலில் எவ்வளோ காலமாக இருக்கிறார், மற்றது வந்து இவருடைய ஏனைய தகவல்களும் எங்களுக்கு இருக்குது. அதே நேரம் இவருடைய லீவு இந்த மாதிரி அந்த ஸ்கூலில் எடுக்கிறார், இதுகளெல்லாம் கண்டறிய முடியும் எங்களுக்கு சிஸ்டத்துக்கு கூட. ஆகவே இந்த முதலாவது ஒரு பாடசாலை வெல்லாவெளியை எடுத்து வெல்லாவெளியில் வார 32 ஆசிரியர்களும் எந்தெந்த இடத்திலிருந்து வாராங்கன்றதை சேட்டலைட் மற்றும் ஜிஎஸ்சி கூட பயன்படுத்தி நாங்கள் லொக்கேட் பண்ணியிருக்கோம். எல்லா டீச்சர்ஸும் தங்களோட வீட்டினுடைய லொக்கேஷனை அனுப்பியதன் காரணமாகத்தான் சிஸ்டத்தை நாங்கள் டெவலப் பண்ண முடிஞ்சது. அதிபர்கள் கடந்த 25வது அதிபர்களுக்கான முன்னேற்ற மீளாய்வு கூட்டத்தில் தகவலை தெரியப்படுத்தி அவர்கள் எங்களுக்கு செய்து தந்திருக்கிறாங்க. இப்போ இந்த தம்பியை நான் இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்க அதிபர்களுக்கு இவர் பள்ளிக்கூடங்களுக்கு போய் அங்கங்கே அந்த லொக்கேஷன் எடுத்துக்கொண்டு வந்து சிஸ்டத்தை டெவலப் பண்ணி ஒன்று சக்ஸஸ் ஆகினது எங்களுக்கு பெரிய திருப்தி. அதை தொடர்ந்து மற்ற பள்ளிக்கூடம்.
அதான் அவர் இப்போ இந்த கர்ப்பிணி தாயை பற்றி அவ வந்திருக்கக்குள்ளே படாருன்னு சொல்கிறேன். நான் ஏன்னா நானே வியந்து வைத்தேன்.
ஐயோ, எனக்கு ஆச்சரியம், இவருக்கு எப்படி தெரியும் என்று யோசிச்சேன்.
எந்த ஸ்கூல்னு கேட்ட உடனே அங்கே போய் பார்த்துருக்கிறார்.
அங்கே வந்து உடனடியாக பார்த்து உடனே சொல்கிறாரு.
அதனால் இவற்றை நான் பிடிச்ச விஷயம் என்னென்னா, இவர் வந்து தான் பயிற்சி காலம் முடிஞ்சாலும் கூட நான் இது வேலையை சார் உங்களுக்கு இந்த பிரதேசத்தை சேர்ந்த பிள்ளை, இந்த பாடசாலையில் கல்வி கற்றவரால்.
தொடர்ந்து நான் செய்து தருவேன். ஆ ஆ
அதே போல் இங்கே இருக்கிற ஒவ்வொரு பயிற்சியாக இணைக்கப்பட்ட என்னுடைய அண்டர் கிராஜுவேட் ஸ்டூடெண்ட்ஸும் ஒவ்வொரு ஒவ்வொரு ப்ராஜெக்ட் செய்கிறாங்க.
ஆ ஆ
அதில் வந்து முதலாவது இந்த முன்னுக்கு இருக்கிற சகோதரி வந்து நீங்கள் என்னம்மா ப்ராஜெக்ட் சொல்லுங்க.
ஓ
Class management system. Class management system.
அது என்னன்னு கேட்டால் சொல்லுங்க, விளங்கப்படுது. கிளாஸ் மேனேஜ்மெண்ட் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம்.
ம்
அதாவது ஒரு கிளாஸில் இப்போ ஒரு ஸ்கூலில் வந்து டீச்சர்ஸ் நாங்கள் மேனேஜ்மெண்ட் எப்படி ஓகே பண்ணுற மாதிரி இப்போ கிளாஸில் உள்ள கிளாஸ் டீச்சருக்கு தண்டை பிள்ளை எங்கெங்க இருந்து வருது, அந்த பிள்ளையோட அம்மா அப்பாவோட கண்டாக்ட் நம்பர், அந்த லொக்கேஷனை டீச்சருக்கு செய்து கொடுக்கக்கூடிய மாதிரி கிளாஸ் மேனேஜ்மெண்ட் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் செய்திருக்காங்க.
செய்து கொடுக்கு. அதே தான் கிரேட் 9க்கு நான் செஞ்சேன். கிரேட் 9 ஒன்பதாம் ஆண்டுக்கு செஞ்சேன் எரிவில் ஸ்கூலில். இதே மாதிரி தான் கிளாஸ் ரூம் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம். இது வந்து ரெண்டு செஞ்சேன்.
எஸ், ரெண்டு பேரும் கிளாஸ் ரூம் மேனேஜ்மெண்ட் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம். எந்தெந்த ஸ்கூலில் செய்றீங்க நீங்கள்?
எரிவில் கண்ணகி.
எரிவில் கண்ணகியில் வேற ஒரு கிரேட், இப்போ வேற ஒரு கிரேட் செய்கிறாங்க.
ஓ ஓ சார்.
நீங்கள்
நான் முதலாம் தரம் தொடக்கம் 11ஆம் தரம் வரையான சைவநெறி பாட புத்தகத்தில் காணப்படும் அந்த பாடல்கள் எல்லாம் தொகுத்து அதில் நிர்வாகம் சம்பந்தமாக திட்டமிடல் முகாமைத்துவம் சம்பந்தமாக என்ன வரைய சொல்லுவேன்.
அதில் நிர்வாகம் சம்பந்தமாக சமயத்தில் எப்படி சொல்லப்பட்டிருக்கின்றது எடுத்துருக்கிறார்.
நீங்கள்
2024ஆம் ஆண்டில் வந்து எவ்வளவு அலோகேஷன் வந்து வந்தது, 70 ஸ்கூலுக்கு உட்பட்ட 22,628 ஸ்கூல் இது பிள்ளைகள் வந்து படிக்கிற இந்த வலயத்துக்குள்ளே அந்த பிள்ளைகளுக்காக செலவு செஞ்ச நிதி அப்படியே கால்குலேட் பண்ணி.
ஒரு பிள்ளைக்கு தலா எவ்வளவு செலவு செய்திருக்கன்றது போன்ற விடயங்களை வந்து பிளானிங் பொலிட்டிக்கலோட ரிலேட்டடாக செய்திருக்கிறார்.
சரி, அதை பார்க்கக்குள்ளே வந்து
எனக்கு என்ன மிக சந்தோஷமான விஷயம், இந்த பிள்ளைகள் கொஞ்ச நாட்கள் என்றாலும் கூட பல்கலைக்கழகம் நல்ல வேலையை செய்திருக்குது எங்களுக்கு திறமையான பிள்ளைகளை வந்து.
நல்லா இதைத்தான் நான் வந்து சொல்கிறேன், அடிக்கடி சொல்கிறேன். நான் வந்து என்னென்னு சொன்னால், பானையில் இருந்தால் அகப்பையில் வருமென்று சொல்லுவேன். ஜட்டி வலய கல்வி பணிப்பாளர் ஸ்ரீதரன் அவர்கள்ட்ட நிறைய பானையில் இருக்கின்ற விஷயம் எனக்கு நல்லா தெரியும். அந்த மேனேஜ்மெண்ட் இன்ஃபர்மேஷன் அண்மையில் நாம் வந்து சொல்லியிருந்தோம், வந்து அங்கே போயிருந்தோம் வந்து பெரிய கல்லாறு மெதடிஸ்ட் மிஷன் அந்த பாடசாலையை சென்றிருந்தேன். அந்த நேரத்தில் அந்த ஸ்காலர்ஷிப் டீச்சர் சொன்ன வார்த்தை வந்து படிப்பிக்கிற டீச்சர் சொன்ன வார்த்தை இவ்வளவு பெருவற்றுகளை நாங்கள் பெற்றுக்கொண்டோம். அதுக்கு வந்து சட்டியில வழிகாட்டல் தான் காரணம். அவர் ஏதோ ஒரு திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்தினார் என்கின்ற விஷயத்தில் அவர் கடும் கவனமாக நல்லா சொல்லியிருந்தாங்க. அது மாதிரி பார்க்கக்குள்ள நிறைய இருக்குது அவர்கிட்ட. ஆகவே இவர் வந்து என்னென்னு சொன்னால், அதாவது திறமையை இனம் கண்டால் அந்த திறமையின் ஊடாக நாம் பெறுவதை பெற்றே ஆகுவேன் என்பதில் கடும் ஆர்வமாக இருக்கிறார். இருந்தாலும் கூட ஒவ்வொரு எதிரியும் எய்யும் அம்புகளை எடுத்து நான் பல்குத்திக் கொள்வேன் என்பதில் இவர் ஒரு வீரன்தான், வீரன்தான், வீரன்தான் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.